Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கலர்ஸ், அதாவது நிறங்கள் பற்றி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிகப்பு நிறம், RED colour. Apple, apple சிகப்பு நிறம். தக்காளி டொமேட்டோ சிகப்பு நிறம். சிகப்பு நிறம் என்னெல்லாம் இருக்கு? ஆப்பிள், டொமேட்டோ சிகப்பு நிறம். பச்சை GREEN கலர். இலை லீஃப். மிளகாய் சில்லி. பச்சை கலர்ல என்னெல்லாம் இருக்கு? இலை, மிளகாய். என்ன கலர்ல இருக்கு? GREEN கலர்ல இருக்கு. மஞ்சள் YELLOW கலர். சூரியன் சன் மஞ்சள் நிறம். எலுமிச்சை லெமன் மஞ்சள் நிறம். மஞ்சள் கலர்ல எதெல்லாம் இருக்கு? சூரியன், லெமன் மஞ்சள் நிறம். Orange, orange, orange colour. Orange பழம் என்ன colour? Orange colour. Carrot, carrot orange colour. Orange colour என்னெல்லாம் இருக்கு? ஆரஞ்சு பழம், கேரட் ஆரஞ்சு கலர். கருப்பு நிறம், கருப்பு BLACK கலர். முடி ஹேர் BLACK கலர். காகம் க்ரோ கருப்பு நிறம். கருப்பு என்னெல்லாம் கருப்பு கலர்ல இருக்கு? முடி, காகம் கருமை நிறம். வெள்ளை ஒயிட் கலர். முட்டை, முட்டை எக் வெண்மை நிறம். கொக்கு கிரேன்ஸ் வெண்மை நிறம். வெள்ளை நிறம் எதெல்லாம்? முட்டை, கிரேன்ஸ் வெண்மை நிறம். பழுப்பு பிரவுன் கலர். கரடி பியர் பிரவுன் கலர். பானை பாட் பிரவுன் கலர். பழுப்பு கலர் எதெல்லாம்? கரடி, பானை, பழுப்பு பிரவுன் கலர். இளஞ்சிகப்பு பிங்க் கலர். தாமரை lotus pink colour. Dragon fruit pink இளஞ்சிகப்பு நிறம். இளஞ்சிகப்பு நிறம் எதெல்லாம் இருக்கு? தாமரை, டிராகன் ஃப்ரூட்ஸ் இளஞ்சிகப்பு நிறம். நீலம் ப்ளூ கலர்.
வானம் ஸ்கை ப்ளூ கலர், நீல நிறம். கடல் ஓசன், கடல் நீல நிறம். நீல நிறம் இதெல்லாம் வானம், கடல், நீல நிறம். ஊதா நிறம் வயலட் கலர். கத்தரிக்காய் பிரிஞ்சால், என்ன கலர்? Violet colour. திராட்சை கிரேப்ஸ் வயலட் கலர், ஊதா நிறம். ஊதா நிறம் இதெல்லாம் திராட்சை, கத்தரிக்காய், ஊதா, வயலட் நிறம். Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.